ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொரு பெண் குழந்தைகளும், நம்ம சாயோட குழந்தைகள் ஒவ்வொருத்தங்களும் முழுவதுமாக கேளுங்க. ஆண்கள் கேட்கக்கூடாதா அப்படியான்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஆண்களும் இது கேட்க வேண்டிய ஒரு பதிவு தான். ஆனால் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. பெண்கள் நல்லா இருந்தால் தான் ஆண்கள் நல்லா இருக்க முடியும். இதுதான் உலக நியதி. ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னா பெண்கள் வந்து நல்லா இருக்கணும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற ஆண்களும் இதை கண்டிப்பாக வந்து கேட்கணும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே கொஞ்சம் மன உளைச்சலோடு தான் நான் வந்திருக்கேன். மன உளைச்சல் பேசுகிறதுக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஒரு சில செய்திகள், சங்கடமான செய்திகளை கேட்கும் பொழுது பேசுகிறதுக்கான அந்த வார்த்தைகள் உச்சரிப்பு கூட சரியாக வரமாட்டேங்குது. என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து நான் நிறைய தடவை வந்து சொல்லியிருக்கேன், ஒரு குடும்பம்னா பெண் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அது 6 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 60, 70, 80 வயது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும். எந்த குடும்பத்துலலாம் பெண்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வீட்டில் நிச்சயமாக ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். முக்கியமாக மன ரீதியாக நம்ம பெண்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்களே, அது அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக கூட வந்துருக்கட்டும், பாட்டியாக கூட வந்துருக்கட்டும், அவங்கள வந்து நம்ம மன ரீதியாக வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து நம்ம வந்து மகாலட்சுமியை வந்து பார்க்கணும். ஆண்கள் இந்த பதிவை கேட்டிங்கன்னா இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் தங்கும். இப்போ இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மன ரீதியாக அவங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்கணுமோ அதே அளவிற்கு குழந்தைகளுக்கும் தான் சொல்கிறேன். குழந்தையாக இருந்தாலும் மன ரீதியாக அவங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்கணுமோ அதே மாதிரி உடல் ரீதியாகவும் அவங்க நல்லா இருக்கணும். பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க, யார் வந்து நீண்ட நாட்கள் உயிரோடு இருக்காங்கன்னு. ஆண்களை விட பெண்கள் வந்து 10 வருஷம் வந்து அதிகமாக உயிர் வாழ்கிறாங்க. ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமான வருடங்கள் வந்து உயிர் வாழ்கிறாங்க. அப்புறம் என்ன, அவங்க தான் ரொம்ப வருஷம் உயிரோடு வாழ்கிறாங்களே, ஆண்கள் தான் சீக்கிரமாக இறந்து போகிறோமே, இதில் பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம வந்து யோசித்தோம் அப்படின்னா, என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெண்கள் வந்து என்னதான் 10 வருஷம் அவங்க அதிகமாக வாழ்ந்தாலும் மன ரீதியாகவும் முக்கியமாக உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்க வருது. உடல் ரீதியாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், பெண் குழந்தைகள் பிறந்து அந்த 13 14 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுறதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் முக்கியமாக இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நிறைய உடல் உபாதைகள், நிறைய பிரச்சனைகள். ஒன்று ஃபைப்ராய்டு, நீர்க்கட்டி, கர்ப்பப்பையில் கட்டி, இல்லைன்னா பிரெஸ்ட் கேன்சர். சொல்லவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்த, பேசவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு டாப்பிக்கை இன்றைக்கி பேசுகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் தவிர்க்க முடியல. ஒரு கமெண்ட் ஒன்று, ஒரு சகோதரி பிரார்த்தனை பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் நம்ம படிச்சுட்டு தொடர்ந்து நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஒரு அம்மா வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. கனகவல்லி அப்படிங்கிற ஒரு அம்மா, யாரோட பொண்ணுக்குன்னு தெரியல, அவங்க பொண்ணுக்கா இல்லை அவங்க தெரிஞ்சவங்களுக்கான்னு தெரியல. 23 வயது பொண்ணுக்கு, அவளுக்கு பிரெஸ்ட் கேன்சர், நாளைக்கு அவளுக்கு ஆப்ரேஷன். நாம் சாய் ஃபேமிலி எல்லோரும் அவளுக்காக சாய் அப்பாவிடம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள், ஓம் சாய்ராம்னு சொல்லியிருக்காங்க. 23 வயது, வெறும் 23 வயதுக்கு பொண்ணு, வெறும் 23 வயது தான். நினச்சி கூட பார்க்க முடியல, பிரெஸ்ட் கேன்சரா, அதுவும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது செய்தியை நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம சாய் குடும்பத்தில் இந்த நிறைய பெண்கள், சின்ன சின்ன வயசு, நான் 30 வயசு 35 வயசுன்னு நிறைய பேர் வந்து இந்த பிரெஸ்ட் கேன்சர்னால அது பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா, அந்த பிசிஓடிங்கிற அந்த நீர் கட்டி, கர்ப்பப்பையில் கட்டி, அதனாலேயே வந்து குழந்தை பிறப்பு இருக்க வந்து ஒரு சில பெண்கள் வந்து காலதாமதமாகிட்டு இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை இந்த பிசிஓடி கூட பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஏற்படுத்த மாட்டேங்குது. அதாவது நிறைய பேர் இந்த கர்ப்ப காலத்தில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து அனுபவிக்கிறாங்க பிசிஓடினால். இருந்தாலும் வந்து கர்ப்பப்பையில் கட்டினா கூட அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தைங்க நல்லபடியாக வந்து பிறந்துடுது. ஆனால் அந்த பிரெஸ்ட் கேன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆரம்பத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சரி பண்ண முடியும். கொஞ்சம் லேட்டாக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணால் தான் ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது.
ஒரு சகோதரனாக தான் சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், யாரும் பயப்படவும் வேணாம். ஒருவேளை நமக்கு வந்துருமோ அப்படின்னு பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இது கேட்டுருக்க பெண்கள் வந்து பயப்பட வேணாம். ஆனால் கொஞ்சம் அவேர்னஸோடு வந்துருக்கணும். அவேர்னஸாக இருக்கிறதுக்கும் பயப்படுறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசம் இருக்குது. முன்னெச்சரிக்கையோடு வந்துருக்கணும். நம்ம செல்ஃப் எக்ஸாமின் வந்து பண்ண சொல்கிறாங்க மாதத்துக்கு ஒரு வாட்டி, அப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து செக்கப் பண்ணிக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சரியாக வந்து செய்யணும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டங்கள் நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தை வந்து எல்லாம் மாறிடுச்சு. விரத முறையினாலே என்னென்னு தெரியாமல் கண்ணா பின்னான்னு வந்து விரதம் இருக்கிறோம். உணவு கட்டுப்பாடு கிடையாது. அந்த காலத்துலலாம் அந்த ஏகாதசி விரதமாக இருக்கட்டும், அந்த மாதத்துல ஒரு நாள் சாப்பிட நிறைய சயின்டிஃபிக்காக நிறைய ரீசன் இருந்துச்சு. இன்றைக்கெலாம் எதுக்கு எதுக்குன்னு நமக்கே வந்து தெரியல. நான் ஒரு சகோதரனாக தான் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்லேயும் வந்து 3 பெண்களோடு தான் வந்து பிறந்தேன் நான். என் அக்கா தங்கச்சி இருக்காங்க, என் வீட்டில் என்னோடய மனைவி இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி பெண் குழந்தைகளோடய பிறந்ததுனாலே என்னமோ ஒரு சில பிரச்சனைகள் தெரியும் நமக்கு. பெண் குழந்தைகளோட நம்ம வாழ்ந்ததுனால. அதனால் யாரும் சங்கடப்பட தேவையில்ல. சரியாக வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு வந்துடுங்க. எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த கமெண்ட்லாம் பண்ணுறது. 23 வயது பெண் குழந்தைக்கு 23 வயது அந்த குழந்தைன்னு சொல்கிறதா என்னான்னு சொல்கிறதுனே தெரில. தங்கச்சின்னு சொல்கிறதானே. ஏன்னா இவ்வளவு வேதனையை வந்து அனுபவித்துக்கிட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எதுக்காக இந்த கஷ்டம்னு தெரியல. என்னடா கர்மா அப்படின்னு யோசிக்க தோணுது. கொஞ்சம் உடல் மேலே வந்து அக்கறை செலுத்துங்க, உடல்நிலை மேலே அக்கறை செலுத்துங்க. சரியாக வந்து அந்த செல்ஃப் எக்ஸாமைன்லாம் பண்ணிக்கோங்க. சின்னதாக அந்த மென்சஸ்லாம் வந்து கரெக்டாக போகுதா, குழந்தையிலேருந்தே பெரியவங்க கேட்டுட்ருக்கவங்க அவங்களுக்கு அதான் சொல்லிக் கொடுங்க. அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அப்பா அம்மா நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஹெல்த் வைஸு அவங்க சங்கடப்படாமல் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னா அவங்கள வந்து செல்ஃப் எக்ஸாமைன் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், சுய பரிசோதனை எல்லாமே அவங்க வந்து செஞ்சு எல்லாமே நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் பேசுகிறதுனால எதுவும் தப்பு கிடையாது. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லோரும் வந்து பேசிக்குவீங்கன்னு தெரியும் தான் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். குழந்தைங்க ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து கொடுத்து பழகணும். நம்மளே சரியாக ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றது கிடையாது, அப்புறம் குழந்தைகளை எங்கே பார்த்துக்க போகிறோம்? அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். இன்னொன்று, அந்த முடிஞ்ச வரைக்கும் மாதத்தில் ஒரு நாள் அந்த ஏகாதசி விரதம்லாம் அந்த சாப்பிடாம இருப்பாங்க. அதுக்கான ஒரு சில மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் கூட இருக்குது. நம்ம அதெல்லாம் இருக்கிறதுனால கூட உடல்நிலைக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பதிவில் அதை பற்றி பேசுவோம். நீங்களும் உங்களோட வீட்டில் தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்கன்னா இதை பற்றி கேட்டு அவங்களுக்கு அந்த ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் என்னென்ன கொடுக்கணும் அதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு கொடுங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஜீன்லேயே இருக்கும். அவங்களாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக அவங்களாம் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஜீனில் யாருக்காவது இதுக்கு முன்னாடி முன்னோர்களுக்கு உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா டாக்டர்கிட்ட போய்ட்டு முன்கூட்டியே செக்கப்லாம் பண்ணுங்கள். அதுதான் நல்லது. யாரும் வந்து பயப்படணுங்கிறதுக்காக இதை பேசலை. எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. எல்லாருமே ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக நீண்ட நாட்கள் குடும்பம், குழந்தை குட்டின்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும். அதற்காக தான் இன்றைக்கி இதை பேசணும்னு தோணுச்சு. யாரையும் பயமுறுத்துவதற்காகவோ இல்லை வேறு எந்த நோக்கத்திற்காகவோ இதை நான் பேசலை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு அவேர்னஸ்க்காக தான். யாரும் பயப்படவும் தேவையில்லை. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. ஆனால் நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் நம்ம முன்கூட்டியே தடுத்து நிப்பாட்டலாம். அதுக்காக தான் இந்த பற்றின அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். மற்றபடி யாரும் ரொம்ப பயப்பட வேணாம். நம்மளோட சாய் இருக்கார், நம்மளை அப்படிலாம் விட்டுற மாட்டார். ஒருவேளை நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இந்த மாதிரி உடல்நிலையை சரியில்லாத சகோதரிகள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு இருங்க. உடல்நிலை சரியில்லாத உங்களை சாய் பார்த்துக்குவார். எல்லா வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் நம்மளோட சாய்க்கும். நம்ம பொதுவாக பெண் குழந்தைகள்னாலே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சாயும் பெண் குழந்தைகளாகிய உங்களை சாய்க்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களை விட்டுற மாட்டார், காப்பாற்றுவார். நம்பிக்கையோடு இருங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை சந்தோஷமாக வச்சுக்குவார். இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த உடல்நிலை சரியில்லாதவங்க அனைவருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பெண் குழந்தைகள், நம்ம சாயோட அன்பு மகள்கள் அனைவரும் வந்து பூர்ணமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க எல்லாரும் பூர்ணமாக குணமடைந்து அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும். அது மட்டும் இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அதாவது மன ரீதியாக கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நம்ம எல்லோரும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.